அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹ். சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் 10வது நோன்பை நோற்று 11வது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் வாழ்க்கையில் பிறர் மீது பொறாமை பேராசை இல்லாமல் மன நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்று மனிதன், எல்லா மனிதர்களும் ஒரு விஷயத்தின் பக்கம் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதருக்கும் நிம்மதி வேண்டும், எனக்கு அமைதி வேண்டும். அது ஏழ்மையாக இருந்தாலும் சரி, செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அமைதி கிடைக்குமா, மன நிம்மதி கிடைக்குமா, நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குமா என்று மனிதர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், செல்வம் இருக்கிறது, பங்களா இருக்கிறது, கார்கள் இருக்கிறது, என்னை பராமரிப்பதற்காக எனக்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள், அவ்வளவும் இருந்தும் 4 தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு உணவு இருக்கிறது. ஆனால் எனக்கு பஞ்சை நிறுத்த இருந்தும் கூட நிம்மதியான தூக்கம் இல்லை, மன நிம்மதியான வாழ்க்கை இல்லை என்று புலம்பக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இதற்கான தீர்வுதான் என்ன என்று இன்று மக்கள் யோசித்திருப்பது என்ன தெரியுமா? ஒரு தூக்க மாத்திரை போட்டால் தூக்கம் வந்துட போது, தூக்கு மாத்திரை. இன்று மக்களுடைய நிலைமை எங்கே போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு மருத்துவரிடத்தில் சென்றால் தூக்க மாத்திரை ஒன்று கொடுங்க, டெய்லி போட்டுக்கிட்டே இருந்தா, இல்ல அதிகமாக போட்டா ஒரேடியா தூங்கிட வேண்டியதுதான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்று நிம்மதியான வாழ்க்கை. இன்று சில மனிதர்கள் எப்படி போய்விட்டார்கள் என்று சொன்னால், போதைக்கு அடிமையாகக்கூடியவர்களாக அதிலே நிம்மதி இருக்கிறது, அதிலே மனம் என்பது லயித்து போய்விடுகிறது என்று போதையின் பக்கம் செல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சில நபர்கள் சாங்ஸ், இன்னைக்கு பாடல்கள் வழியாக, இன்னிசைகள் வழியாக எனக்கு தூக்கம் கிடைக்கிறது, மன நிம்மதி கிடைக்கிறது என்று ஒரு மனிதர்கள் அந்த பக்கம். இன்னும் சில நபர்கள் எப்படி இருக்கிறார்கள் சொன்னா, பல புனித ஸ்தலங்களுக்கு தங்களுடைய ஆன்மீகத்தை காட்டுவதற்காக, மன நிம்மதி பெறுவதற்காக வேண்டி ஊர் ஊராக நாடு நாடாக சென்று அங்கேயாவது எனக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படி என்று தேடி அலைகிறார்கள் மக்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டு இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்கிறார்களே, வதத்மஇன்னு குலூபுஹும், அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன, பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டு.
அல்லாஹ்வை சிந்திப்பதினால் தான் அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறும் என்று சொல்லிவிட்டு அதே வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி, அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் தத்மஇன்னுல் குலூப், இந்த இதயங்கள் அமைதி பெறும். அல்லாஹ்வுடைய சிந்தனை வேண்டும். தூக்கு மாத்திரை கொடுத்தாலும் சரி, எந்தெந்த ஊருக்கு போனாலும் சரி, கொஞ்ச நாள் தான் நீடிக்கும். அது அங்கிருந்து திரும்பி வந்துட்டா மறுபடியும் அதே விஷயம் தான் இங்க என்ன செய்யும், தொடர்ந்து இருக்கும். அப்போ நிரந்தரமாக மன நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது, இன்று ஓதப்பட்ட சூரத்து ரஅதுடைய 28வது வசனம், அல்லாஹ்வுடைய திக்ரால் தான் ஒரு மனிதனுக்கு மன நிம்மதி என்பது பெற முடியும். அப்போ திக்ருனா எப்படி ஹஸ்ரத்? சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதா அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சிந்தனை ஒவ்வொரு நேரத்திலும் இருக்க வேண்டும். நம்ம உட்கார்ந்தாலும் சரி, எந்திரிச்சாலும் சரி, தண்ணி குடிச்சாலும் சரி, பாத்ரூம்ல போயிட்டு வந்தாலும் சரி, எந்த வேலை செய்தாலும் அல்லாஹ் என்ற சிந்தனை நமக்கு வந்துவிடும். தண்ணீரை குடிக்கிறோம் பிஸ்மில்லா, தண்ணி குடிச்சு முடிச்சோம் அல்ஹம்துலில்லா, சாப்பிடுறோம் பிஸ்மில்லா, சாப்பிட்டு முடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லா. ஒவ்வொரு நேரத்திலும் ஏதாவது நல்லது செஞ்சிருக்கிறீங்களா அந்த நேரத்திலே அல்ஹம்துலில்லா, செய்ய போறீங்களா இன்ஷா அல்லாஹ், ஏதாவது துக்க செய்தியா இன்னா லில்லா, இப்படி எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வுடைய திக்ர் நமக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருந்தால் அந்த இடத்துல மன நிம்மதி என்பது கிடைக்கும். இதே போன்றுதான் சூரத்துன் நஹல் 97வது வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதன் நல்ல அமல்கள் செய்கிறார் என்று சொன்னால், மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா, அவர் ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், நல்ல அமல்கள் செய்கிறார். வஹுவ முஃமின், அவர் யார்? ஈமான் கொண்டவராக இருந்து நல்ல அமல்கள் செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான், லனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவருக்கு மகிழ்ச்சிகரமான மன நிம்மதியான வாழ்க்கையை நாம் அவருக்கு பரிசாக கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுக்கிறான். நல்ல அமல்கள் என்பதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு மன நிம்மதியை தரும். யாருக்காவது சதக்கா கொடுத்து பாருங்க, யாருக்காவது உதவி செய்து பாருங்க, அன்று மன நிம்மதி அல்லாஹ் கொடுப்பான். அந்த மன நிம்மதியால் நமக்கு நிரந்தர நல்ல வாழ்க்கை என்பது என்ன செய்யும், சுபட்சமான வாழ்க்கை என்பது அமையும். இது அல்லாஹ் கொடுக்கிற வாக்குறுதி. எனவே நம்மளுடைய திக்ரும் சரி, நம்மளுடைய அமலும் சரி, அல்லாஹ்வை சார்ந்ததாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு ஹதீஸில் வருகிறது என்று சொன்னால், இதா அராதல்லாஹு பி அப்திஹி, அல்லாஹ் ஒரு அடியாருக்கு ஹைரன், நல்ல விஷயத்தை நலவை நாடிவிடுகிறான் என்று சொன்னால், இஸ்தஅமலஹு, அவரை அல்லாஹ் பயன்படுத்துகிறான், அல்லாஹ் அவரை பயன்படுத்திக் கொள்வானாம். உடனே சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யார் சொல்லல கைஃப யஸ்தஅமிலுஹு, அல்லாஹ் அவரை எப்படி பயன்படுத்துவான்? அல்லாஹ் அவருக்கு நல்லதை நாடிட்டா எப்படி பயன்படுத்துவான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், யுவஃபிகுஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு தௌஃபீக் செய்வான், நல் உபகாரம் செய்வான். அமலின் சாலிஹின், நல் அமல் செய்வதற்கு, கப்லல் மௌத், எதற்கு முன்னால், அவர் மரணம் அடைவதற்கு முன்னால் நல்லமல் செய்வதற்கு அல்லாஹ்வே ஒரு ஏற்பாடை தந்து விடுவான். அப்படிப்பட்ட நல்ல அடியார்களாக நம்ம என்ன செய்யும் ஆக வேண்டும். மிக முக்கியமாக நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலும் அது அல்லாஹ்வை சார்ந்துதான் இருக்கிறது என்ற யக்கீன் எனக்கு வரும். அப்பொழுதுதான் மன நிம்மதி வரும். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. சூரத்துல் பக்ராவுடைய 286வது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான், ஒரு ஆன்மாவிற்கு அவருக்கு சிரமமான விஷயத்தை அல்லாஹ் ஒருபோதும் கொடுக்க மாட்டான். லஹா மா கஸபத், அந்த ஆன்மா எது செய்ததோ அது அவருக்கு நன்மையாகவே அமையும். வ அலைஹா மக்தஸபத், அது எது தீமையை செய்ததோ அதுதான் அதற்கு பாதகமாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான். எனவே நல்ல விஷயங்கள் செய்வதும் செய்யாமல் இருப்பதும் அல்லாஹ் நமக்கு தான் கொடுத்திருக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய காரியத்தை பார்த்து நான் மிக ஆச்சரியப்படுகிறேன். அல் அம்ரு குல்லஹு கைர், அந்த முஃமினுடைய எல்லா செயல்பாடுகளும் சிறந்ததாகவே அமைகிறது, கைர் நல்லதாகவே அமைகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எதை செய்தாலும் சொல்லிட்டு சொல்றாங்க, லைஸ ஸாலிக லி அஹதின் இல்லா லில் முஃமின், அந்த விஷயத்தை அல்லாஹ் முஃமின்களுக்கு தவிர வேறு யாருக்கும் வாய்ப்பாக கொடுக்கவில்லை. ஒரு முஃமினுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். என்ன வாய்ப்பு? இன் அஸாபத்துஹு சர்ராஉ, அந்த அடியாருக்கு மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான ஏதாவது விஷயம் அமைந்து விட்டால் ஷக்கர, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார், நன்றி செலுத்துவார். ஃபகான லஹு கைருன், அதுவும் அவருக்கு நல்லதாக அமைந்துவிடும். வயின் அஸாபத்து லர்ராஉ, அவனுக்கு ஒருவேளை சோதனைகள் துன்பங்கள் கஷ்டங்கள் வந்து அடைந்தால் ஃபஸபர, அவர் பொறுமை காத்துக் கொள்வார். கான லஹு கைருன், அதுவும் அவருக்கு என்னவாகவும் நல்லதாக அமையும். இதுதான் விஷயம். நல்லது நடந்தால் அல்லாஹ்வை நன்றி செலுத்துவார். அதுவே அவருக்கு ஒரு சோதனை அமைந்தால் அவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுத்துக் கொள்வார். இப்படிப்பட்ட ஆபிதுகளுக்கு, இப்படிப்பட்ட நல்லடியார்களுக்கு, முஃமின்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது ஒரு பெரிய வியத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா அல்லாஹ் எல்லாத்தையும் ஹைரா மாத்திடுறான். எந்த அளவுக்குன்னா ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு தந்தை தன்னுடைய குழந்தையை இழந்துட்டார், சிறு பிள்ளை இழந்துட்டார். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வருகின்ற ரூஹை போய் கைப்பற்றி வருகின்ற அந்த மலக்கிடத்துல கேட்பானாம், கைஃப வஜத்த அபதி, என்னுடைய அடியாரை நீங்கள் எப்படி பெற்றுக் கொண்டீர்கள்? கபல்தும் ஃபுஆத சமரதி, அவருடைய ஈரக்குலையை நீங்கள் பறித்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். இவர் சொல்றாங்களா, ஈரக்குலையை, அவருடைய உயிரை, அவருடைய குழந்தையை நீங்கள் பறித்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். கைஃப வஜத்த அபதி, என்னுடைய அடியாரை நீங்கள் எப்படி பெற்றுக் கொண்டீர்கள்?
அப்பொழுது அந்த மலக்கு சொல்வாராம், ஃபஹமீதக யா அல்லாஹ், அவருடைய ஈரக்குலை நாங்கள் பறித்து வந்திருக்கிறோம், இருந்தாலும் உன்னை புகழ்ந்து வஸ்தர்ஜஅ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையை அவர் சொல்கிறார். அப்ப அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுவான், என்னுடைய குழந்தையை நீ பறிச்சுட்ட அப்படின்னு அல்லாஹ்வின் மீது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இவர் சொன்ன வார்த்தை என்ன? யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், நீதான் கொடுத்த, நீதான் வாங்கிக்கிட்ட. இப்படி என்ற வார்த்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பார்த்து சொல்வார்களாம், உபுனு இப்னு, அவருக்காக கட்டுங்கள், பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே ஒரு வீடை கட்டுங்கள், சமூஹு பைத்தல் ஹம், அந்த வீட்டுக்கு புகழுக்குரிய வீடு என்ற பெயரை சூட்டுங்கள், பைத்தல் ஹம். பைத்தல் ஹம்த் என்பதை சொர்க்கத்திலே நீங்கள் அவருக்காக கட்டுங்கள் என்று மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்வானாம். இங்கே நாம் யோசிப்பது, நமக்கு எந்த செயல் நடந்தாலும் நல்லதாக இருந்தால் அல்லாஹுக்கு சுக்குர் அதா செய்ய வேண்டும். ஒருவேளை நமக்கு அது துன்பமாக அமையும் பொழுது, அது சோதனையாக அமையும் பொழுது, அல்லாஹுக்காக வேண்டி பொறுத்து கொள்ளும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எல்லாமே ஹைராக ஆக்கி கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய மனசுல நிம்மதி போவதற்கான இரண்டு காரணங்கள், பல காரணங்கள் இருக்கு. ரெண்டு காரணங்கள் மனிதனுக்கு மிக முக்கியமாக இருக்கு. ஒன்று பொறாமை. பொறாமை வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்க, நம்மளுக்கு நிம்மதியே போயிடும். அவனுக்கு என்னை விட கொஞ்சம் அதிகமா இருக்கே இது நினைச்சாலே போதும், எனக்கு கொடுத்துருக்கலாம் அல்ல போதும் அப்படின்னு இருந்துட்டா நிம்மதியா இருந்துடலாம். அவன் எட்டி பார்த்துட்டோம்னு வச்சுக்கிங்க, ஆஹா என்னை விட அவனுக்கு அதிகமா வந்துருச்சு. இன்னைக்கு மனிதனுடைய நிலை, எனக்கு ஒரு கண்ணு போனா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணும் போயிருக்கும்னு நினைப்பான். போயிருந்தா சந்தோஷம், அவனுக்கு பாதி போயிருந்தோ அவன் நல்லா இருந்தா நிம்மதியா இருக்கவே முடியாது. இது இருக்கிற நிலை. இந்த பொறாமை என்ற குணம் மனிதனை நிம்மதியாக வாழ செய்யாது. எந்த அளவுக்குனா, சமர்கந்த் ரஹ்மத்துல்லாஹி அலை, அபுல்லை சமர்கந்த் ரஹ்மத்துல்லாஹி அலை தன்னுடைய தன்பீஹுல் காஃபில் என்ற கிதாபில் எழுதுறாங்க, இந்த வானத்திலும் சரி, வானுலகத்திலும் சரி, இந்த பூமியிலும் சரி, பாவம் முதல் முதல் பாவம் நடைபெற்றதற்கான காரணம் பொறாமைதான். அங்க மலக்குமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான், ஆதமுக்கு சுஜூத் செய்யுங்கள். எல்லாரும் சுஜூத் செஞ்சாங்க. ஷைத்தான் சொன்னான், அன கைரும் மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன். ஹலக்கனி மின் நார், என்னை நெருப்பால் நீ படைத்தாய். வ ஹலக்தஹு மின் தீன், அவரை களிமண்ணால் படைத்தாய். அவர் மீது ஏற்பட்ட பொறாமையின் காரணமாகத்தான் ஷைத்தான் அங்கே பாவம் செய்தான்.
அதே போன்றுதான் பூமியிலே ஆபில் காபிலுக்கு மத்தியில் பொறாமை ஏற்பட்டது. என்னை விட உனக்கு அழகான மனைவியா என்ற அந்த பொறாமை ஏற்பட்டது. எனவே அண்ணன் தம்பியை கொலை செய்யக்கூடிய பாவச் செயல் என்பது நடந்தது. இங்கே நடப்பது பொறாமையின் காரணமாகத்தான் மன நிம்மதி என்பதை எடுக்கப்படுகிறது. எனவே எந்த ஒரு நேரத்திலும் பொறாமை என்பது வந்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள், உன்துரு இலா அஸ்ஃபலி மின்கும், உங்களை விட தாழ்ந்து இருக்கக்கூடிய நபரை பாருங்கள். ஒருத்தர் சைக்கிள்ல போயிட்டு இருக்கிறார், என்ன பைக் வச்சிருக்கிறான் பாருப்பா, என்ன கார் வச்சிருக்கிறான் அப்படி என்று பார்த்தால் நமக்கு பொறாமை என்பது ஏற்படும், பேராசை என்பது ஏற்படும். இதுவே ஒரு மனிதர் நடந்து போகிறார் அல்லது காலே இல்லாமல் ஒருவர் இருக்கிறார், அவரை பார்க்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு இதுவாவது கொடுத்தானே என்ற அந்த நியாமத்து விளங்கும். அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த அருட்கொடை என்பது உங்களுக்கு விளங்கும். இதுவே மேலே இருக்கக்கூடியவர்களை பார்க்கும் பொழுது ஒரு காலம் நமக்கு அந்த இடத்துல என்ன செய்யாது, அந்த மன நிம்மதி என்பது ஏற்படாது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்துரு இலா அஸ்வலி மின்கும், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபரை பாருங்கள். வலா தந்துரு இலா ஃபௌகிக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நபரை ஒருபோதும் நீங்கள் பார்க்காதீர்கள். அப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அங்கே பொறாமை என்பதும் ஏற்படும், பேராசை என்பதும் ஏற்படும். ஒரு அரசர், அவரிடத்துல முஅத்தசிம் பில்லா என்ற ஒரு ஆலோசகர், நல்ல சிறந்த மனிதர். எப்பெல்லாம் அரசருக்கு பேசணும்னு தோணுதோ அவரை கூப்பிட்டு வச்சு ஆலோசனை எல்லாம் கேட்பார். நல்ல மார்க்கம் படித்தவர் அந்த அரசர். எப்பெல்லாம் அரசர் ரொம்ப டீப்பா பேசுவார், இத ஒரு மந்திரியார் பார்க்கிறார். அவருக்கு என்ன ஏற்படும்? மந்திரியார் நினைக்கிறார், என்ன யாரு வந்தாலும் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் அடுத்து மன்னரை சந்திக்க முடியும், இவர் மட்டும் என்ன நேரா போறாரு, பேசுறாரு, பக்கத்திலே உட்காந்து ரொம்ப டீப்பா பேசுறாரு, இது சரியில்லை, எதையாவது செய்யணும். வந்துருச்சு போறாங்க, எதையாவது பண்ணணும். இன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்திருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள், நீங்கள் மூவராக இருந்தால், ஒரு இடத்துல நீங்க மூணு பேர் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒருவரை தனித்து விட்டு நீங்கள் இருவர்கள் பேசிக் கொள்ளாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவரை விட்டுட்டு நீங்க தனித்து என்ன செய்யாதீர்கள், பேசாதீர்கள். காரணம், அவருடைய கல்விலே அந்த வலி என்பது ஏற்பட்டுவிடும். என்ன, என்னை விட்டு வேற ஏதோ பேசுறாங்களா என்ற அந்த சூழ்நிலை வந்துவிடும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க மூன்று நபர்களாக இருந்தால் எல்லாரும் சேர்ந்து பேசுங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி. புசு புசுன்னு அவர் காதுல மட்டும் என்ன பண்ணாதீங்க, ஒரு வார்த்தையை பேசாதீர்கள், அவருடைய கல்வுக்கு அது கவலையை உண்டாக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த முஅத்தசிம் பில்லா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சார். யோசிச்சுட்டு அரசரிடத்துல போய் அவர் போன பிறகு சொன்னார், அரசரே, உங்களிடத்துல முஅத்தசிம் பில்லா பேசுறாரு, கவனிச்சீங்களா அப்படின்னு கேட்டார். என்னப்பா நல்லா தான் பேசிட்டு இருக்கிறார், என்ன ஆச்சு? இல்ல அரசரே, அவர் பேசும்போது அவருடைய வாயில கை வச்சுக்கிட்டே பேசுறாரு, தெரியுதா உங்களுக்கு? வாயில மூக்கல கை வச்சுக்கிட்டே பேசுறாரு, தெரியுதா உங்களுக்கு? இல்லையா, அப்படிலாம் நான் எதுவும் கவனிக்கலையே. நாளைக்கு வருவார் பாருங்க, கவனிங்க. உங்க பக்கத்துல வந்தார்னாலே அவர் வாயை மூக்க என்ன செஞ்சுக்கிறார், பொத்திக்கிறார், நீ வேணா நீங்க பாருங்களேன் அப்படின்னாரு. அரசர் அப்படிலாம் பார்த்த மாதிரி தெரியலையே, சரி நாளைக்கு வரட்டும் பார்க்கறேன் அப்படின்னார்.
இவரு வெளியே வந்த உடனே முஅத்தஸிம் பில்லா கேட்டாங்க, என்னப்பா அரசர்கிட்ட ரொம்ப டீப்பா பேசுனீங்க? அரசருக்கு ஒரு விருந்தை கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டாரு, எனக்கு கவலையா போயிருச்சு. வேணா நீங்க வரீங்களா எங்க வீட்டுக்கு விருந்துக்கு? ஆ வரேன்ப்பா, எப்பன்னு சொல்லு, நாளைக்கு ஃபஜர் முடிச்சுன்னு வந்துருங்க. போனாங்க. சாப்பாடு வைக்கும் பொழுது வெறும் வெங்காயமா, வெறும் பச்சை அந்த பூண்டு, வெள்ளை பூண்டு, எதெல்லாம் வாசனையா அதிகமா அந்த துர்வாடை கொடுக்குமோ அது மாதிரியான உணவுகளா சமைச்சு சமைச்சு வச்சிருந்தார். இவரும் சாப்பிட்டார், எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சாப்பிட்டார். சாப்பிட்ட பிறகு பேசுறாரு, இவர் வாயை பத்திக்கிட்டார். என்னப்பா இவ்வளோ ஸ்மெல்லு வருது, வாயில துர்வாடையா வருது. ஓ அப்படியா, நீ அரசர்கிட்ட போனேன்னு சொன்னா அவளை கிட்ட போய் பேசாத, அரசரை மயக்கடிச்சு கீழே வந்துருவார். சொல்ல, அரசரை மயக்கடிச்சு கீழே வந்துருவார். அதனால பக்கத்துல போகும்போது வாயை பொத்திக்கிட்டு என்ன செய்ய பேசு. இவர் நேரா அரசர்கிட்ட போனாரு, தூரமா உட்காந்து பேசினாரு. என்ன முஅத்தஸிம் பில்லா கிட்ட வாங்க, எதுக்கு இவ்வளவு தூரமா உட்காரீங்க, பேசுங்க, கிட்ட வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் இல்ல அரசரை பேசுங்க, கிட்ட வாங்க அப்படின்னு பக்கத்துல போய் அரசர் உட்கார்ந்தோடனே அவர் வாயை பொத்தினார். வாயை பொத்திக்கிட்டே பேசின உடனே அரசருக்கு மனசுல வந்துருச்சு, மந்திரியார் சொன்னது கரெக்டு தான், ஏன் வாயில இருந்து வாடை வருதுன்னு நினைச்சுக்கிட்டியா நீ, ஏன் வாயில இருந்து துர்வாடை வருதா உனக்கு, உன்னை என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லி பணியாளர் ஒரு அழைச்சி கடிதம் எழுதினார். கடிதம் எழுதி இவர் கையில கொடுத்தார். இந்த நபர்கிட்ட போய் கடிதத்தை கொடு அப்படின்னு முஅத்தஸிம் பில்லா கிட்ட கொடுத்துட்டாங்க. என்ன கடிதத்தில் எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, இந்த கடிதத்தை கொண்டு வருபவர் என்னையே கேலி செய்யக்கூடியவராக இருந்தார், எனவே இவருடைய தோலை உரித்து இவரை கத்தல் செய்து விடவும் அப்படின்னு யாரு கத்தலுக்காக இருப்பாங்களோ அவங்களுக்கு கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டார். இந்த லெட்டரை கொண்டு வரவருக்கு குடிச்சிருங்க அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சிரு. இவர் எடுத்துக்கிட்டு, எப்பவுமே அரசர் நமக்கு வெகுமதியை கொடுக்கறதுக்கு யாருக்கிட்டயா போய் வாங்கிங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப யாரும் புதுசா ஒரு நபர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க போல சந்தோஷமா எடுத்துக்கிட்டு முஅத்தஸிம் பில்லா வெளியே வர போற வழியில மந்திரியார் வந்துட்டார். என்னப்பா முஅத்தஸிம் பில்லா என்ன சொன்னாரு அரசர்? என்ன சொன்னாரு? பேசிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஒரு கடிதத்தை கொடுத்தாரு, நீங்க போய் வாங்கிங்க வெகுமதியா அப்படின்னாரு. நான் சந்தோஷமா போயிட்டு இருக்கிறேன். எப்பா உனக்கு விருந்தெல்லாம் கொடுத்துருக்கிறேன், என்ன கவனிக்க மாட்டியா அப்படின்னாரு. என்னப்பா இந்த கடிதத்தை கொடுத்தா நான் வாங்கிப்பேன் அது? இல்லப்பா இது எனக்கு அரசர் கொடுத்தது, இந்த தடவை எனக்கு கூட நான் உனக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்கிறேன்னு. சரி வாங்கிட்டு அவர் போயிட்டார். போனா என்ன நடக்கும்? திறந்தாரு, பார்த்தாரு, முடிச்சிட்டாரு. முடிச்சு அரசர்கிட்ட அந்த தோலையும் கொஞ்சம் லைட்டா கொடுத்து அனுப்பிச்சிட்டார். அரசர் பார்த்தாரு, பார்த்துட்டு சரி முடிஞ்சிருச்சா விடு, அவன் வேலை முடிஞ்சிருச்சு. பார்த்தா முஅத்தஸிம் பில்லா வராங்க. என்ன முஅத்தஸிம் பில்லா நீங்க வரீங்க, என்ன ஆச்சு? இல்ல அரசரே, நான் நடந்த நிகழ்வு இதுதான், நான் போனேன், அவன் மந்திரியார் கேட்டால் கொடுத்தேன். அப்படியா மந்திரியார் முடிஞ்சிட்டாரா? மந்திரியார் வந்து என்ன ஆச்சு அரசே அப்படின்னு சொன்னோடனே அப்ப சொல்றாரு எல்லா விஷயம் முஅத்தஸிம் பில்லா, நான் இப்படி இருந்தேன், அந்த உணவு எனக்கு இப்படி கொடுத்தாரு, அதனால தான் நான் வாயை போத்தேன். அப்பொழுது சொன்னார்கள், இன்னல் ஹசனாத்த யகுலுல் இன்னல் ஹசத யகுலுல் ஹசனாத். பொறாமை என்பது எல்லாத்தையும் என்ன செய்து முடித்துவிடும். அவர் மீது பொறாமைப்பட்டார், எனவே அவர் உயிரே விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவது இன்னல் ஹசத யகுலுல் ஹசனாத். இந்த பொறாமை என்பது நம்முடைய நன்னமைகள் எல்லாத்தையும் பொசுக்கிவிடும். நாம் செய்கிற எல்லா அமல்களையும் நன்மையான காரியங்கள் அத்தனையும் எனது பொசுக்கிவிடும். கமா தஅகுலு நாரு அல் ஹதப. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, எப்படி நெருப்பு விறகுகளை சாம்பலாக்குகிறதோ அது போன்று நாம் செய்கின்ற பொறாமை என்பது நம்மளுடைய நன்மைகளை பொசுக்கிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே யாரின் மீதும் பொறாமை என்பது வரக்கூடாது. அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறார், நமக்கும் கொடுத்திருக்கிறார். அவருக்கு அழிந்து எனக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறோமே, அதான் பொறாமை. அவருக்கு இருக்கிறார் அல்ஹம்துலில்லாஹ், எனக்கும் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ், இப்படி இருக்க வேண்டுமே தவிர அவருக்கு அழிந்து எனக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று நினைப்பது அது பொறாமை. எனவே அப்படிப்பட்ட பொறாமை ஒருபோதும் நம்ம இடத்துல என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்படி வந்தால் அந்த இடத்துல மன நிம்மதி இருக்காது. இதே போன்றுதான் பேராசை. மனிதனுக்கு எப்பொழுதுமே பேராசை என்பது இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், லவ் அன்ன லி இப்னி ஆதம் வாதியம் மின் ரஹப், ஆதமுடைய மைந்தருக்கு ஒரு தங்கத்தாலான நீரோடை இருந்தால், தங்கத்தாலான நீரோடை இருந்தால் ல அஹப்ப ஐ யகூன லஹு வாதியன், அவனுக்கு இன்னும் இரண்டு நீரோடைகள் இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான். அல்லாஹ் ஒரு நீரோடை, அதாவது ஒரு மலை கொடுக்கல, நீரோடை போயிட்டே இருக்க தண்ணி, அது எடுக்க எடுக்க தங்கம் வந்துகிட்டே தான் இருக்கும், நிக்க போறது கிடையாது. அப்படி இருந்தாலும் சரி, அவனுக்கு இன்னும் இரண்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பான். சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, லம் யம்ல ஃபஅஹு இல்ல துராப், அவனுடைய வாயை மண்ணை கொண்டே தவிர வேறு எதையால் நிரப்ப முடியாது. மண்ணால் மட்டும்தான் அவனுடைய வாயை நிரப்ப முடியும். இல்லை என்று சொன்னால் போதுமில் வேண்டும் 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 என்று கேட்டுக்கொண்டே இருப்பான். அவனுக்கு மௌத் வந்து விட்டதால் முடிஞ்சிருச்சு. இதை சொல்லிவிட்டு அந்த ஹதீஸை சொல்லக்கூடிய ராவிகள் சொல்வார்கள், அல்ஹாகுமுத் தகாசுர், செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்ற பேராசை உங்களிடத்திலே அதிகமாக வந்துவிட்டது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்கள் மக்பரா உங்களுடைய கபறுகளை அடையும் வரை, சந்திக்கும் வரை அந்த பேராசை, செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்ற அந்த பேராசை உங்களை தோண்டிக் கொண்டே, உங்களுக்கு அதிகப்படுத்திக் கொண்டே என்ன செய்யும் இருக்கும் என்று சொன்னார்கள். எனவே பேராசை என்பது, பொறாமை என்பது இல்லாத ஒரு வாழ்க்கை வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள், இந்த பொறாமையின் காரணமாக, இந்த பேராசையின் காரணமாக ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனாக, துன்புறுத்தக்கூடியவனாக ஆகிவிடுகிறான். ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும்? அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமு மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் தன் மற்ற முஸ்லிமுடைய நாவிலிருந்தும் அவனுடைய கையிலிருந்தும் அவன் பாதுகாப்பு பெற்றவனாக இருக்க வேண்டும். அவன் தான் ஒரு முஸ்லிம், தீங்கு தராதவனாக இருக்க வேண்டும். அவனுடைய நாவை கொண்டு ஒருவரை கேவலமாக பேசுவது, ஒருவரை பார்வையால் கேவலமாக பார்ப்பது, இது எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லி தந்திருக்கிறார்கள், தபஸ்ஸுமுக ஃபி வஜ்ஹி அஹீக, உன்னுடைய சகோதரனுடைய முகத்திலே நீ ஒரு புன்முறுவலை பார்க்கிறாயே, லக சதகத்துன், அதுவும் ஒரு நன்மை, அதுவும் ஒரு தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நாம பொறாமை இல்லாத பேராசை இல்லாத ஒரு வாழ்க்கை என்ன செய்யணும் பார்த்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில மன நிம்மதியை கொடுப்பான், மன நிம்மதியை கொடுப்பான். சொர்க்கம் அதுதான் பெரிய ஒரு மன நிம்மதி. அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கத்தை கொடுக்கப்பட்ட நேரத்தில் கூட சஹாபா பெருமக்கள் பொறாமை கொள்ளல, பேராசைப்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்களே, 10 நபர்களுக்கு சொர்க்கம் வாஜிப். அபூபக்கருன் ஃபில் ஜன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உமருன் ஃபில் ஜன்னா, உஸ்மானு ஃபில் ஜன்னா, அலியுன் ஃபில் ஜன்னா, தல்ஹத்துன் ஃபில் ஜன்னா, அப்துர்ரஹ்மான் ஃபில் ஜன்னா, ஜுபைருன் ஃபில் ஜன்னா, சஅதுன் வ சயீதுன் ஃபில் ஜன்னா, அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ஃபில் ஜன்னா. 10 நபர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இவர்கள் எல்லாம் சொர்க்கவாசிகள்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கல, பொறாமப்படல. அவங்களுக்கு மட்டும் என்ன, நாங்கள தானே பங்கு பெற்றோம், நாங்கள தானே போருக்கு வந்து நின்றோம், நாங்கள தானே அந்த அமல்களை செய்தோம், நாங்கள தானே எங்களுடைய செல்வத்தை கொடுத்தோம் அப்படின்னு ஒரு சஹாபி கேட்டாங்களா? 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருக்கிறாங்க. இந்த 10 நபர்களுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மாராயம் சொல்கிறார்கள், சுப செய்தி சொல்கிறார்கள், சொர்க்கத்தை நான் நசீபாக்கி தராங்கன்னு சொல்லும் பொழுது சஹாபாக்கள் அந்த ஒரு சிங்கிள் பர்சன் ஒருத்தர் எந்திரிச்சு சொன்னாங்களா, யார சொல்லலா, எனக்கு சொல்லலையே, நான் அமல் செய்யலையா, நான் போருக்கு ஜிஹாதுக்கு வரலையா, நான் உங்களுக்கு பின்னால் நிற்கவில்லையா, உங்களுக்கு நான் ஆதரவு கொடுக்கவில்லையா, என் செல்வத்தை கொட்டி கொடுக்கவில்லையா? ஒரு சஹாபி கேட்கவில்லை. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொறாமையை அழித்தார்கள், அந்த பேராசை என்ன செய்தார்கள், அழித்தார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி வியாபாரம் முடிச்சுட்டு வராங்க, சந்தோஷமா வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க? யார சொல்லலா, இன்னைக்கு கடை வீதி மார்க்கெட்ல எனக்கு தான் பிசினஸ் ரொம்ப லாபத்தை கொடுத்துச்சு, எனக்கு தான் வியாபாரம் சரியான லாபம். எவ்வளவு லாபம் பெற்றாய்? 300 வெள்ளி காசுகள். யார சொல்லலா, 300 வெள்ளி காசுகள் இன்னைக்கு நான் லாபமா பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியான்னு சொல்லிட்டு விடல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் சொல்லி காட்டட்டுமா?
இதைவிட சிறந்த ஒரு லாபத்தை உனக்கு நான் சொல்லி காட்டட்டுமா? யார சொல்லுங்களேன்னு சொன்ன உடனே, உன்னுடைய ஒவ்வொரு ஃபர்துக்கு பிறகும் முன்பும் சுன்னத்தை கடைபிடித்துக் கொள், அதோடு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி நஃபிலையும் நீ அதிகப்படுத்திக் கொள், அதுதான் உனக்கு பெரிய லாபம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இங்கே நாம் பார்ப்பது என்ன தெரியுமா? அந்த சஹாபி அந்த செல்வத்தை பார்த்து உலக ஆசை வந்துவிடக் கூடாது. இங்குதான் உலக ஆசையின் பக்கம் செல்வத்தை பெருக்கி பேராசையும் பொறாமையும் பட்டு அவருடைய வாழ்க்கை தடம் புரண்டு விடக்கூடாது. அந்த உலக மாயத்தின் பக்கம், உலக மோகத்தின் பக்கம் அவர் போய்விடக்கூடாது என்பதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சரி, நீ தீனின் பக்கம் தான் நடக்க வேண்டும், தீனுடைய லாபம் தான் உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும், இந்த உலகத்தினுடைய லாபம் என்பது பெரிய லாபம் அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சுட்டி காட்டினாங்க. இங்கே நாம் இதுதான் பொறாமை, இந்த பேராசை, இது இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றால் அதுதான் மன நிம்மதியான வாழ்க்கை. நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறம் துவா செய்வோம். அல்லாஹும்ம அன்த சலாம், இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 3 தடவை சொல்லுவோமா? அதற்கு பிறகு என்ன துவா? அல்லாஹும்ம அன்த சலாம், யா அல்லாஹ் நீயே சாந்தமானவன், வ மின்க சலாம், உன்னிலிருந்து தான் எனக்கு அந்த சாந்தமான மன நிம்மதி என்பது கிடைக்கிறது. தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்விடத்துல மகத்துவம் நிறைந்த, கண்ணியம் நிறைந்த, பர்க்கத் நிரம்பிய நீயே அல்லாஹ்வே, உன்னிடத்திலிருந்து தான் எனக்கு சலாம் என்னும் சாந்தம் என்பது என்ன செய்கிறது, வந்து இறங்குகிறது என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். இந்த சலாம் என்பது வந்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விஷயங்களிலும் மன நிம்மதியான, நிம்மதியான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அனைவருக்கும் தந்தருள்வான். நாம் பொறாமை இல்லாத, பேராசை இல்லாத அந்த வாழ்க்கையை நாம் கடைபிடிக்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போன்று பி திக்ரில் லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் நம்முடைய இதயங்கள் என்பது மன நிம்மதி பெறக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் மன நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள்வானாக. சுபிட்சமான வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.